ஒரே ஒரு நிமிடம், ஒரே ஒரு விபத்து அவள் வாழ்க்கையை முழுக்க மாற்றிவிட்டது. கணவனும் மகனும் அவள் கண்ணுக்கு முன்பே பிரிந்து போனார்கள். அந்த வீட்டுக்குள் உயிர் இல்லை. ஆனால் அந்த சிரிப்பு இனி ஒலிக்கவில்லை. கண்களை மூடினாலே கணவனின் குரலும் மகனின் சிரிப்பும் மனசுக்குள் எதிரொலித்தது. அழுது அழுது கண்ணீரே வறட்டு போன நாளிலும் அவள் மனசுக்குள் ஒரு நம்பிக்கை மட்டும் உயிரோடு இருந்தது. இன்னும் எங்கோயோ என் கணவனும் மகனும் உயிரோடு இருக்கலாம் என்ற நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை பிடித்துக்கொண்டு அவள் ஏட ஆரம்பித்தாள். ஊர் ஊராக, சாலை சாலையாக, பேருந்து நிலையங்களிலும் மருத்துவமனைகளிலும் அவள் அலைந்தாள். ஒரே ஒரு கேள்வியையே கேட்டாள். என் கணவனை பார்த்தீர்களா? என் மகனை பார்த்தீர்களா? சிலர் தலையசைத்தார்கள், சிலர் மௌனமாக விலகினார்கள், சிலர் இரக்கம் காட்டினார்கள். ஆனால் எந்த பதிலும் அவள் மனசுக்கு அமைதி தரவில்லை. இரவு வந்தாலும் அவள் தேடல் நிற்கவில்லை. சாலையோரத்தில் உட்கார்ந்தபடி வானத்தை பார்த்து அவள் மனசுக்குள் மட்டும் பேசினாள். நீங்கள் எங்கிருந்தாலும் சரி, அம்மா வர்றேன். உடம்பு சோர்ந்தது, மனம் உடைந்தது. ஆனால் அன்பு மட்டும் ஒரு நாளும் உறையவில்லை. ஏனெனில் ஒரு மனைவியின் அன்பும் தாயின் பாசமும் ஒருபோதும் தோல்வி அடையாது. அவள் தேடல் இன்னும் தொடர்கிறது. ஏனெனில் அன்புக்கு முடிவு இல்லை.
ஒரு வருடம் கழிந்தது. அம்மாவின் தேடல் முடிவடையவில்லை. அதே நேரத்தில் ஒரு இளம் பையன் தன் அம்மாவை தேடிக் கொண்டிருந்தான். திடீரென்று கண்கள் சந்தித்தன. அம்மா, மகன். ஒரே நொடியில் உலகமே நின்றது. மகனை பார்த்த ஆனந்தம் இருந்தது. அவனை கட்டியணைத்த மகிழ்ச்சி இருந்தது. ஆனால் அந்த அணைப்புக்குள் ஒரு வருத்தம் ஒளிந்திருந்தது. அப்பா இல்லை என்பதற்கான வலி. இரண்டு வருடங்கள். இரண்டு வருடங்களாக பிரிந்திருந்த வாழ்க்கைகள் இன்று ஒரு நிமிடத்தில் மீண்டும் சந்திக்கப் போகின்றன. அன்று விபத்தில் காணாமல் போன கணவன் இன்றும் உயிரோடு இருந்தான். நினைவுகள் சிதறிய நிலையில் அவனும் தன் குடும்பத்தை தேடியபடியே காலத்தை கடத்திக் கொண்டிருந்தான். மகனை தேடிப் பிடித்த மகிழ்ச்சியில் மனைவி இருந்தாலும் அவள் மனசுக்குள் ஒரு வெற்றிடம் மட்டும் இன்னும் நிரம்பவில்லை. அது கணவன் இல்லாத வெற்றிடம். ஒரு நாள் ஒரு சின்ன சந்திப்பு, ஒரு பார்வை. அந்த பார்வைதான் இரண்டு வருட பிரிவை உடைத்தது. முன்னே நின்ற மனிதனை பார்த்ததும் அவள் மூச்சு நின்றது. அதே முகம், அதே கண்கள், காலம் மட்டும் மாற்றியிருந்தது. நீ, நீதானா என்று குரல் நடுங்கு கணவன் கண்களில் கண்ணீர் வழிந்தது. நான்தான் என்று சொன்ன அந்த நொடியில் இரண்டு வருட வலி ஒரே அணைப்புக்குள் கரைந்தது. அதை பார்த்து கொண்டிருந்த மகன் அம்மாவையும் அப்பாவையும் ஒரே நேரத்தில் கட்டி அணைத்தான். அந்த அணைப்புக்குள் இழப்பின் வலியும் இருந்தது, மீண்டும் கிடைத்த வாழ்க்கையின் ஆனந்தமும் இருந்தது. இன்று அவர்கள் சேர்ந்தார்கள். இழந்த நாட்களுக்காக இல்லை, மீண்டும் கிடைத்த வாழ்க்கைக்காக. இது போன்ற வீடியோவை பார்ப்பதற்கு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.